வணக்கம் அன்பு உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லோருக்கும் நல்லதே நடக்கணும். அமைதியும் ஆனந்தமும் சந்தோஷமும் மன நிம்மதியும் ஆரோக்கியம் எல்லோருக்கும் கிடைக்கணும். இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இந்த பதிவு உங்கள் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் இந்த பதிவு. சிறிய பொங்கல் இப்போ பொங்கி கொண்டிருக்கிறேன். அடுத்தது வடை சுடணும். அதை நான் சிறிய பகுதியை இப்படி காட்டி கொண்டிருக்கிறேன். பாருங்கோ, நான் இப்போ புக்கை பொங்கி கொண்டிருக்கிறேன். இஞ்சால வந்து இது வந்து வறுக்கணும், நெய்யில் வறுத்து போடணும். சர்க்கரை போட்டாச்சு. வந்தது இங்கே உளுந்து இதுக்கு இருக்குது. மற்றது இங்கே கொண்டு அரைச்சி கொண்டிருக்கிறேன். அரைச்சி முடிய சுடைக்க பார்ப்போம். இப்போ நான் வந்து இதுக்குள்ளே கஸ் கொட்டை போடுறேன். கஜு எனக்கு பிளம்ஸ் விருப்பம் இல்லை, அப்போ அதனால் நான் கஜு மட்டும்தான் போடுறது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொங்கலும் கடாடாண்டு ஒவ்வொரு வருஷமும் ஓடிக்கொண்டு போகுது. இப்போ இது வந்து இறுகி வர வரணும். இப்போ வடைக்கு மாரடியாகி கொண்டு இருக்குது. இப்போ நான் வந்து அரைச்சிட்டேன். இன்றைக்கி நான் செத்த மிளகாய் போட்டு தான் இந்த வடை செய்கிறேன். இப்போ பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுட்டு வெங்காயம் எல்லாம் போட்டுட்டேன். இனி நான் வடிவாக இதை குழைக்கணும். குழைச்சிட்டு வடை போட்டெடுக்க வேண்டியதான். இப்போ நான் வந்து வடை போட போகிறேன். இன்றைக்கு நான் செத்த மிளகா போட்டு தான் செய்கிறேன் இந்த வடைக்கு. பச்சை மிளகாய் இல்லை, பக்கத்தில் தமிழ் கடை இல்லை, அப்போ அதனால் வாங்க முடியலை. அதனால் நான் இன்றைக்கு செத்த மிளகாய் போட்டு அப்படியே அடித்தது அப்படியே போட்டு சுட போகிறேன். பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டுட்டேன். இனி சுடுறது. ஓகே, எல்லாம் பொங்கியாச்சு. பாருங்கோ, ஊரில் நல்லா இருக்கும் பொங்கல் என்றால் முத்தத்தில் சாணியால் எல்லாம் மெழுகி அந்த மண்ணெல்லாத்தையும் அப்படியே அகற்றி எடுத்துட்டு நடு மடிய சாணியை போட்டு மெழுகி அப்புறம் மூன்று கல் வச்சு அப்புறம் அதில் புதுப்பானை மண்பானை வச்சு பொங்குவார்கள். சில வேளை சர்வ குடம்னு சொல்லி அப்படி வச்சு பொங்குவார்கள். அவ்வளோ நல்லா இருக்கும். அங்கே கோலங்கள் எல்லாம் போட்டு கும்பம் எல்லாம் வச்சு அவ்வளோ சிறப்பாக இருக்கும். வெடியெல்லாம் கொளுத்தி அது ஒரு காலம். ஊரில் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். இங்கே வீட்டுக்குள்ளே சூரியனையும் பார்க்க முடியாது. வடை அந்த மாதிரி பொரிஞ்சு கொண்டு இருக்குது. சூப்பராக வந்து இருக்குது இன்றைக்கு வடை. இங்கே வந்து சுவாமி படங்கள் தான் படைக்கிறது. ஊரில் வந்து சூரியனுக்கு படைப்பினம். ஒட்டுப்பட்டுட்டுது வடை. ம் இதுதான் என்னுடைய வாழை இலை, பிளாஸ்டிக் வாழை இலை. எல்லாம் பொங்கி படைச்சாச்சு. இங்கே வீட்டுக்குள்ளேயே பொங்கி வீட்டுக்குள்ளேயே சுவாமி படத்தில் வச்சு தான் படைக்கிறது. ஊரில் இருக்கிறவங்க முத்தத்தில் படைப்பாங்க. முத்தத்திலேயே பொங்கி முத்தத்திலேயே படைச்சு சூரியனை வழிபட்டு சிறப்பாக இருக்கும். அங்கே வெடிச்சத்தம் ஒரு புறம் கேட்டு கொண்டிருக்கும். பட்டம் மேலே விண் கூவி கொண்டிருக்கும். எவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும். அங்கே கொண்டாட்டங்கள் ஒரு சந்தோஷம்தான். ஊரில் கொண்டாடுற கொண்டாடும் போது ஒரு சந்தோஷம்தான். இங்கே என்ன செய்கிறது, வீட்டுக்குள்ளேயே பொங்கிட்டு வீட்டுக்குள்ளேயே படைச்சி சுவாமி படத்துக்கு முன்னால் படைச்சிட்டு சாப்பிட வேண்டியதான். வெளிநாட்டு வாழ்க்கை இதுதான். வெளிநாட்டு வாழ்க்கை.
சரி, என்ன செய்கிறது என்ன, வெளிநாட்டு வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும், ஒன்றுமே செய்ய இயலாது. எல்லோரும் சிறப்பாக பொ பொங்கி சந்தோஷமாக படைத்து சாப்பிடுங்கோ. இத்துடன் இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். மேலே புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, உங்களுடைய கருத்துக்களையும் எழுதுங்கோ.